ஏமாற்றம் எல்லாருக்கும் வரும். ஆனால் அதிலிருந்து எழுந்தவன்தான் வெற்றி காண்பான். இந்த வீடியோ உனக்குள்ள இருக்கும் அந்த போராளியை எழுப்பப் போகுது. இன்றைய சிந்தனை துளிகள்: வாழ்க்கையின் மிகப்பெரிய சுதந்திரம் என்பது நிரூபிக்க எதுவும் இல்லாததுதான். நம்முடைய மனதிலோ அல்லது வாழ்க்கையிலோ வேறு எந்த ஒரு கட்டாயமும் இல்லாமல் நம்மை நாமே தீர்மானித்துக் கொள்ளும் போதுதான் உண்மையான சுதந்திரம் பிறக்கிறது. வெளிப்புற காரணங்களுக்காக செயல்படுவது சுதந்திரமாகாது. ஒரு நபர் தனது கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபடும் போதுதான் உண்மையான சுதந்திரம் தொடங்குகிறது. பலரால் பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கும்போது உண்மையான சுதந்திரம் என்பது அவற்றிலிருந்து விடுபடுவதில் உள்ளது. பகுத்தறிவு அடிப்படையில் தேர்வு செய்யும் திறனிலிருந்து சுதந்திரம் உருவாகிறது. இது வாழ்க்கையின் அடிப்படையான தேர்வுக்கான திறனை குறிக்கிறது. தொடங்குறது ஈஸி, முடிக்கிறது சேலஞ்ச். அந்த சேலஞ்சில் வெல்லணும்னா இந்த சேனல்ல சேரு. தோல்வி யாருக்கும் கடைசி இல்ல, ஆனா தொடங்காதவங்க கதை தான் கடைசி. நீ வெல்லணும்னா இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணு. இனிய வாழ்த்துக்கள். வணக்கம்.